Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் வம்சாவழிக்கே திருமண தடையினை நீக்கும் திருச்சானூர் அலமேலு மங்கை எனப்படும் பத்மாவதி தாயாருக்கு குறத்தி குறி சொன்ன கதையை ஆன்மீக கதைகளில் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம கதையை தெரிஞ்சுக்கலாம். திருச்சானூர் பத்மாவதி தாயாருக்கு குறத்தி ஒருத்தி குறி சொன்ன கதையை கேட்டாலோ படித்தாலோ திருமணத்தடை நீங்குவதுடன் அவர்கள் வம்சாவளிக்கே திருமணத்தடை நீங்கிவிடும் என்கிறார்கள் பெரியவர்கள். திருப்பதி திருமலையை ஆகாசராஜன் என்னும் அரசன் ஆட்சி செய்து வந்தான். இவனுக்கு லக்ஷ்மி தாயாரே பத்மாவதியாக அவதாரம் எடுத்து மகளாக பிறந்திருந்தாள். இவளை திருமணம் செய்யும் நோக்கத்துடன் திருமால் ஸ்ரீனிவாசன் என்ற பெயரில் பரம ஏழையாக அவதாரம் செய்தார். ராஜா வீட்டு பெண்ணை ஏழைக்கு எப்படி திருமணம் செய்து வைப்பார்கள்? எனவே குரத்தி வேடமிட்டு ஸ்ரீனிவாசன் பத்மாவதியின் அரண்மனைக்குள் நுழைந்தார். இங்கிருந்துதான் திருமணத்தடை உள்ளவர்கள் கதையை கவனமாக கேட்க வேண்டும். அந்த குரத்தி மிகவும் அழகாக இருந்தாள். அவளை பார்த்து திருமலையில் வசிக்கும் மக்கள் மட்டுமல்ல, விண்ணில் இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த தேவர்களும் அசந்து போய்விட்டனர். ஆகாசராஜனும் அவன் மனைவியும் குரத்தியை பார்த்தனர். அவளது பேரழகும் முகத்தில் இருந்த பிரகாசமும் அவர்களை அறியாமலேயே அவளை அரண்மனைக்குள் அழைக்க வைத்தது. தங்களுடன் அழைத்துச் சென்று தங்கள் மகள் பத்மாவதி முன் உட்கார வைத்தனர். குரத்தியே, உனக்கு எந்த ஊர் என்று கேட்டாள் பத்மாவதி. நான் முத்துமலையில் வசித்திருக்கிறேன், குடகுமலையில் வாழ்ந்திருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே போனவள் இன்று இந்த திருமலைக்கு வந்திருக்கிறேன். உலகிலுள்ள எல்லா மலைகளும் என் மலைதான் என்று சொன்னாள். ஓஹோ, அப்படியானால் நீ குறி சொல்வாயா என்று கேட்டாள் பத்மாவதி. என்ன அப்படி கேட்டுவிட்டீர்கள்? சிவனும் பார்வதியும் வசிக்கும் கைலாய மலைக்குச் சென்று அவர்களுக்கும் குறி சொல்லி இருக்கிறேன். இந்திரலோகம் சென்று தேவேந்திரனுக்கும் இந்திராணிக்கும் குறி சொல்லி இருக்கிறேன் என்று பிரதாபித்தாள் குரத்தி. உங்கள் நாட்டில் எல்லாரும் நலமா என்று கேட்டாள் பத்மாவதி. இளவரசி, எங்கள் நாட்டில் எல்லாரும் நண்பர்களே. பகை என்ற சொல்லே அங்குள்ளவர்களுக்கு தெரியாது. புலியும் பசுவும் ஒரே ஓடையில் தண்ணீர் குடிக்கும் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். எங்கள் ஊரில் வாழை கிழக்கு நோக்கி குலைத்தள்ளும், பலாப்பழமோ மேற்கு நோக்கி காய்க்கும் என்று சொன்னாள். இவ்வாறு நடப்பது ஒவ்வொரு நாட்டிலும் வீட்டிலும் மங்கள நிகழ்ச்சி நடப்பதற்கான அறிகுறிகளாகும். பின் பத்மாவதியின் கையை பார்த்த குரத்தி, எந்த கை இப்போது உன் கையை பிடித்திருக்கிறதோ அந்த கைக்கு நீ சொந்தமாவாய் என்று சொன்னாள். பத்மாவதி ஏதும் புரியாமல் குரத்தியை பார்க்க, இளவரசி, உன் மனதுக்கு பிடித்தவனே உனக்கு கணவன் ஆவான் என்று சொன்னாள். பத்மாவதிக்கு நிம்மதி பெருமூச்சு வந்தது. ஆம், அவளுக்கு உலகையே காக்கும் அந்த கோவிந்தனே தன் மணவாளனாக வேண்டும் என்று ஆசை. அந்த ஆசை நிறைவேறி பத்மாவதி தாயார் திருச்சானூரில் குடியிருந்து நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறாள். கார்த்திகை மாதத்தில் அவளுக்கு பிரம்மோற்சவம் நடக்கும். அவள் அலர்மேல் மங்கை எனப்படுகிறாள். சொல் வழக்கில் அழமேழு என்பார்கள். அலர் என்றால் தாமரை, செந்தாமரை மலர்மேல் வீற்றிருப்பவள் என்று பொருள். பத்மம் என்றாலும் தாமரை. எனவே அவளுக்கு பத்மாவதி என்ற பெயரும் பொருத்தமாகிறது. பெருமாள் குரத்தியாக வந்து குறி சொன்ன இந்த கதையை கேட்பவர்கள் அன்னையின் தேரோட்டத்தை தரிசித்து வந்தால் விரைவில் திருமணம் நடக்கும். திருமணம் நடக்க அந்த அலர்மேல் மங்கை அருள் செய்வாள். முற்பிறப்பில் வேதவதி என்னும் பெயரில் பிறந்தாள் பத்மாவதி தாயார். அழகில் சிறந்த அவள் ஒரு தபஸ்வினியாகி காற்றில் தவமிருந்தாள். ஒரு முறை அவளை ராவணன் பார்த்தான். தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தினான். ராமபிரானைத் தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று அவனிடம் தெரிவித்த வேதவதியை பலவந்தப்படுத்தினான் ராவணன். அவனிடம், பெண்ணிச்சையால் என்னை பலவந்தப்படுத்திய உனக்கு இதே இச்சையால் அழிவு நேரும் என சாபமிட்டாள் வேதவதி. பின்னர் தன் கற்பை பாதுகாத்துக் கொள்வதற்காக அக்னியில் விழுந்த அவளை எரிக்காமல் பாதுகாத்தார் அக்னி பகவான். ஒரு முறை அவள் ராமபிரானை சந்தித்தாள். தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டாள். இப்பிறவியில் நான் ஏகபத்னி விரதன். கலியுகத்தில் நான் திருமலையில் சீனிவாசன் என்ற பெயரில் தங்குவேன். நீ அந்த மலையை ஆளும் ஆகாசராஜன் தரணி தேவி தம்பதியருக்கு புதல்வியாக பிறப்பாய். அப்போது உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வாக்களித்தார் ராமபிரான். இதன்படி திருமலைக்கு சீனிவாசன் வர பத்மாவதியை சந்தித்தார் அவர்.
தன் காதலை அவளிடம் வெளிப்படுத்தினார். தன் முற்பிறவி வரலாற்றை மறந்துவிட்ட பத்மாவதி அவரை கண்டு அஞ்சினாள். பத்மாவதியின் தோழிகள் அவர் மீது கல்லெறிந்து துரத்தினர். காயமடைந்த சீனிவாசன் தன்னை வளர்த்து ஆளாக்கிய வகுலாதேவியிடம் தன் விருப்பத்தை தெரிவித்தார். சீனிவாசனுக்காக ஆகாசராஜனிடம் தூது சென்றாள் வகுலாதேவி. தன் மகன் சீனிவாசன் நாராயணனின் அம்சம் என்பதை மன்னனிடம் தெரிவித்தாள். அது கேட்டு ஆனந்தமடைந்தார் மன்னர். இதையடுத்து திருமண ஏற்பாடுகள் வேகமாக நடந்தன. சீனிவாசனுக்கும் பத்மாவதிக்கும் நடக்கவிருந்த திருமணத்தை காண தேவலோகமே கூடியது. சீனிவாசன் ஏழை என்பதால் ராஜா வீட்டு பெண்ணை மணம் முடிக்க வேண்டிய நிலையில் திருமணச் செலவுக்காக குபேரனிடம் கடன் வாங்கினார். குபேரா, என்னை வணங்குவதற்கு இந்த திருத்தலத்திற்கு ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். அவர்களின் பாவக்கணக்குக்கு ஏற்ப அவர்களிடம் நான் செல்வத்தை வசூலித்து விடுவேன். அதை உனக்கு வட்டியாக தருவேன். கலியுகம் முடியும் போது அசலை முழுமையாக தந்து விடுவேன் என்று எழுதி கொடுத்தார். சீனிவாசன் பத்மாவதி திருமணம் இனிதே முடிந்தது. நாராயணன் இன்னொரு திருமணம் முடித்துவிட்டார் என்ற தகவலை லக்ஷ்மியிடம் சென்று சிண்டு முடிந்தார் நாரதர். கோபமடைந்த லக்ஷ்மி சீனிவாசனிடம் வந்து நியாயம் கேட்டு அழுதாள். அவளை சமாதானம் செய்து விளக்கமளித்தார் சீனிவாசன். லக்ஷ்மி, முற்பிறவியில் நீ சீதாதேவியாக பிறந்தபோது ராவணன் உன்னை கடத்த வந்தான். அப்போது அக்னியின் பாதுகாப்பில் இருந்த மாய சீதையான இவள் உனக்கு பதிலாக ராவணனுடன் சென்றாள். உண்மையில் இவள் உன்னை காப்பாற்றியவள் என்று சொன்னார். சமாதானமடைந்த லக்ஷ்மி பத்மாவதியை தன் தங்கையாக ஏற்றாள். பின்னர் லக்ஷ்மியிடம், நீ என் மார்பில் அமர்ந்து கொள் என்றார். என் மார்பில் வலப்பக்கம் பத்மாவதி இருப்பாள். அவளது மற்றொரு வடிவத்தை பத்ம சரோவர தீர்த்தக்கரையில் அமையும் வகையில் ஏற்பாடு செய். நீங்கள் இருவரும் இங்கு வரும் பக்தர்களுக்கு அவரவர் தகுதிக்கேற்ப அருள் வழங்குங்கள் என்றார் சீனிவாசன். பத்மாவதி அமர்ந்த இடமே அலமேலு மங்காபுரம் எனப்படுகிறது. பிற்காலத்தில் திருச்சானூர் என்ற பெயர் சூட்டப்பட்டது.
பெருமாள் கோவிலுக்கு சென்றால் முதலில் தாயாரை வணங்கி அதன் பிறகே பெருமாளை வணங்குவது மரபு. திருப்பதி செல்பவர்கள் நேராக வெங்கடாஜலபதியை தரிசித்த பிறகே திருச்சானூர் செல்கின்றனர். ஆனால் முறைப்படி திருச்சானூர் சென்று அலமேலுமங்கை எனப்படும் பத்மாவதி தாயாரை தரிசித்த பிறகே வெங்கடாஜலபதியை தரிசிக்க செல்ல வேண்டும். பத்மாவதி தாயாரின் கதையை தெரிந்து கொண்ட அனைவரும் அவரது தேரோட்டத்தை தரிசித்து விரைவில் திருமணம் நடக்க அன்னையின் பிரம்மோற்சவத்தையும் தரிசித்தால் கண்டிப்பாக திருமணம் விரைவில் கைகூடும். அது மட்டுமில்லாமல் செல்வ வளத்துடனும் வாழலாம். இது போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.